வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
எம்ஜிஆரின் 37வது நினைவு நாள் மணலியில் எம்ஜிஆர் மன்ற பகுதிச் செயலாளர் எம் வினோத்ராஜ் ஏற்பாட்டில் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன் பொதுமக்களுக்கு நல உதவி வழங்கினார். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 37வது நினைவு நாளை முன்னிட்டு 24.12.2024 காலை திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி எம்ஜிஆர் மன்றம் சார்பில் எம்ஜிஆர் மன்ற பகுதிச் செயலாளர் எம் வினோத்ராஜ் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் தலைமையில் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் காஞ்சி மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி செயலாளர் டாக்டர் கே கார்த்திக், பகுதி கழக துணை செயலாளர் எம் ஜோசப், 18வது வட்ட செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் எம் ஸ்ரீதரன், 21வது வட்ட செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜி ராஜேஷ் சேகர், இளைஞரணி தலைவர் எம்ஜிஆர் நகர் வி ரமேஷ், 20வது வட்டம் இடியாப்பம் ஆர் விஜி, எம் விஜயகுமார், 20வது வட்ட அம்மா பேரவை இ ராஜேஷ்குமார் மற்றும் ராமதாஸ் முன்னிலையில் மணலி பேருந்து நிலையம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன். தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு நல உதவியாக புடவை, லுங்கியுடன் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுகவினருடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.